தீபாவளி திருநாள் சொல்லாமா வேணாமா, சொன்னா இவர் தான் கோச்சுப்பாரா அப்படின்னு சில பேர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. நான் சொல்றேன், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.
அது எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். நீங்க என்னைக்காவது ரம்ஜான் வாழ்த்து சொல்றாருல, ரம்ஜான் கொண்டாடுபவர்களுக்கு, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்படி சொல்லியிருக்காரா? இல்ல இல்ல. நாங்க வந்து ஆனா இந்துக்களுக்கு மட்டும் பண்டிகை இருக்குன்னா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்றாரு. இவங்க வாழ்த்து சொல்லி நமக்கு ஒன்றும் விளங்க போறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இவங்க வாழ்த்து சொன்னா அது விளங்காம தான் போவோம். இதே இப்ப இந்த 4 வருஷம் தீபாவளி வந்துச்சு, அதுக்கெல்லாம் அதுக்கு Udhyanidhi வாழ்த்து சொன்னாரா? சொல்ல மாட்டாரு. இப்பதான் சொல்லுவார். ஏன்னா தி எலெக்ஷன் வருது இன்னும் அடுத்த 4 மாசத்துல. அடுத்ததான் இவங்களுக்கு என்ன அப்படின்னா, தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பகுத்தறிவுவாதி அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அறிவுன்னு இருந்தாதான் அடுத்து பகுத்தறிவுறதுக்கே வர முடியும். உங்களுக்கு இங்க என்ன ஆட்சி நடக்குது, இங்க எப்படி மக்கள்லாம் புலம்பிக்கிட்டு கிடக்குறாங்க, இங்க இந்த கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையாங்கிற மாதிரி இங்க சேனலை திறந்தா, நியூஸ் பேப்பரை திறந்தா, சாதாரண மக்கள்கிட்ட பேசினாலே எவ்வளவு கொடுமையிலையும் வேதனையிலையும் மக்கள் இருக்காங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஆனா நீங்களாம் என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆஹா, எங்க ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுது, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த இப்ப 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கீங்க? வடிகால் பணிக்கு தோண்டின பள்ளத்துக்கெல்லாம் வேலி கட்டுறோம் அப்படின்றாரு Udhyanidhi. எதுக்கு வேலி கட்டுறீங்க? எப்படி இப்ப வேலி கட்டினா நாங்க எங்க ரோட்ல தானே போகணும், இல்லைன்னா ஹெலிகாப்டர் மாதிரி பறந்து போய் அங்கிட்டு போவோமா? எங்க பார்த்தாலும் சென்னை முழுக்க தோண்டி போட்டு வச்சிருக்கீங்க. எப்ப தோண்டணும் இந்த வேலையெல்லாம்? ஏப்ரல் மாசம்லாம் என்ன பண்ணீங்க? கோமால கிடந்தீங்களா?